எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி கத்திரிக்காய் பறிப்போங்க. இந்த பழுத்ததெல்லாம் விதக்கி விட்டுருவோம். இந்த பாருங்க, பழுத்துருச்சு. வெள்ளை கத்திரிக்காய் அதெல்லாம் பாருங்க. வெள்ளை கத்திரிக்காய் பழுத்ததை விட்டுட்டு மற்றதெல்லாம் பறிப்போம். நல்லா குண்டாக இருக்கு கத்திரிக்காய். இந்த பழுத்ததெல்லாம் விதைக்கி இருக்கட்டுங்க. 4 கத்திரிக்காய் என்னமோ இருக்குது பழுத்தது. 4 5 இருக்குது. இதில் பிஞ்சு 2 இருக்குது, அதை விட்டுருவோம். இதை இங்கே பாருங்க, இங்கே பார்த்து பறிக்கும் போது தெரிய மாட்டேங்குது. இந்த அங்கிட்டு 2 கன்று இருக்குது, பார்க்குறேன்.
இல்லை, எதுக்குள்ள? ம்.
ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன். மொத மொத அறுவடை தான். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தண்ணி போல் இருக்குது பாருங்கள். இதே பாளையத்து கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இந்த கலரை. இது முட்டை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய். பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய் இருக்காங்க.
ம்.
கொஞ்சம் பச்சை மிளகாயும் பறிச்சு, பச்சை மிளகாய் பறிக்கும் போதெல்லாம் அந்த செடி சேர்ந்துதே வரும்.
ம்.
2 பச்சை மிளகாய் மட்டும் பறிச்சுக்கிட்டேங்க. இது பாருங்க, இதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு அறுவடை. எப்படி இருக்குது? எல்லோரும் இந்த மாதிரி மாடியில் ஆர்கானிக்காக வச்சு ஒரு 2 தொட்டியை வச்சு ஏதோ ஒரு செடி தேவைப்பட்டதுகளை வச்சு நம்ம இது மாதிரி பயனடைவோமா. அஸ்ஸலாமு அலைக்கும்.